ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால வாராகி மேட்ரிமோனி டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. நிறைய பேர் கேட்குற விஷயம் என்னன்னா, எங்களுக்கு தோஷங்கள் நிறைய இருக்கு, ராகு தோஷம், சர்ப்ப தோஷம், நாக தோஷம், இப்படி நிறைய தோஷங்கள் இருக்கு. இந்த தோஷங்களுக்கெல்லாம் நம்ம தீபம் ஏற்றணும்னா என்ன மாதிரி தீபம் ஏற்றணும், எப்படி பண்ணணும் அப்படின்னு தான் கேட்டாங்க. அதை பற்றி வாங்க இந்த வீடியோவில் பார்ப்போம்.
இந்த தோஷங்கள் நீங்குவதற்கு எத்தனை தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராகு தோஷம் நீங்குவதற்கு இருபத்தி ஓரு தீபங்கள் ராகு காலத்தில் ஏற்றணும். சனி தோஷங்கள் நீங்குவதற்கு ஒன்பது தீபங்கள் சனீஸ்வரர் சன்னதியில் ஏற்றணும். குருவினால் வரக்கூடிய தோஷங்கள் நீங்குவதற்கு முப்பத்தி மூணு தீபம் ஏற்ற வேண்டும். துர்க்கைக்கு தீபம் ஏற்றுச்சு ஒன்பது தீபங்கள் ஏற்ற வேண்டும். ஈஸ்வரனுக்கு, அதாவது சிவனுக்கு தீபம் ஏற்றுச்சு பதினோரு தீபங்கள் ஏற்ற வேண்டும். திருமண தோஷம், திருமண தடைகள், திருமணத்தில் ஏதாவது குழப்பங்கள் இருந்தால் இருபத்தி ஓரு தீபங்கள் ஏற்ற வேண்டும். புத்திர தோஷம், அதாவது குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி தீபம் ஏற்றினா ஐம்பத்தி ஓரு தீபங்கள் ஏற்ற வேண்டும். சர்ப்ப தோஷம் இருந்தால், ராகு கேது தோஷம் இல்லை சர்ப்ப தோஷம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த சர்ப்ப தோஷம் இருந்தால் நாற்பத்தெட்டு தீபங்கள் ஏற்றி வணங்கினோம்னா அந்த தோஷங்கள் விலகும். கால சர்ப்ப தோஷம் அது நீங்குவதற்கு இருபத்தி ஓரு தீபங்கள் ஏற்ற வேண்டும். கலத்தர தோஷம் நீங்குவதற்கு, அதாவது ரெண்டு தாரம்னு சொல்லுவாங்க, அதாவது அவருக்கு ரெண்டு தர திருமணம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு நூற்றி எட்டு தீபங்கள் ஏற்ற வேண்டும். இதெல்லாம் வந்து கோயிலில் பண்ணணும், வீட்டில் பண்ணால் பலன் கிடைக்காது, கோயிலில் செய்ய வேண்டும். அப்படி கோயிலில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களும் பார்த்து பலன் பெறுவதற்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய Srividya Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால் முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.